இந்தியாவின் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட isis அமைப்புடன் தொடர்புடைய 4 இலங்கையர்களும் இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகி இருந்தமையினை அந்த நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். குறித்த நால்வரும் இலங்கையில் வசித்த பகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இருவர் கொழும்பில் வசித்ததாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தது. இதேவேளை இந்திய பாதுகாப்புத் துறையினர் இது தொடர்பில் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர். இந்தியாவில் தாக்குதல் நடத்த 4 பயங்கரவாதிகள் இலங்கையிலிருந்து அகமதாபாத் வருவதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அகமதாபாத்திற்கு விமானத்தில் வரும் பயணிகளின் விவரங்களை ஆராய்ந்தோம். அப்போது 4 பயணிகளின் விமான சீட்டுகள் ஒரே PNR மூலம் பதிவு செய்யப்பட்டிருப்பதை கண்டோம். கொழும்பிலிருந்து அகமதாபாத்திற்கு சென்னை வழியாக அவர்கள் விமான சீட்டுகளை பதிவு செய்திருந்தனர். இதன் காரணமாக குறித்த நால்வர் மீதும் சந்தேகம் ஏற்பட்டது. உடனடியாக சிறப்பு குழுவை அமைத்து அகமதாபாத் விமான நிலையத்திலேயே குறித்த நால்வரையும் நேற்று இரவு கைது செய்தோம். கைதானவர்கள் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் முகமது நஸ்ரத் என்ற 35 வயதானவரும், முகமது ஃபாரூக் என்ற 35 வயதானவரும், முகமது நஃப்ரன் என்ற 27 வயதானவரும், முகமது ரஸ்தீன் என்ற 43 வயதானவரும் என்பது கண்டறியப்பட்டது. அவர்களிடம் கைபேசி முதலான பொருட்களை பறிமுதல் செய்தோம். கைபேசிகளில் புகைப்படங்கள் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தன. இதன்போது ஒரே நீரோடையின் படம், ஒரு இடத்திற்கு செல்வதற்கான கூகுள் மேப்பின் படம், 3 துப்பாக்கிகளின் படம், ஒரு கொடியின் படம், ஒரு பொதி ஆகியன காணப்பட்டன. கைதான 4 பேருடன் கூகுள் மேப் உதவியுடன் அந்த இடத்திற்கு விரைந்தோம். அந்த இடத்தில் கான்கிரீட் இடிபாடுகளுக்கு மத்தியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு பொதியினை கண்டெடுத்தோம். அதில் 3 கை துப்பாக்கிகள், தோட்டாக்கள், IS கொடி ஆகியவை காணப்பட்டன. அவற்றை பறிமுதல் செய்தோம். துப்பாக்கிகள் பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்டவை என்பது தெரிய வந்தது. கைதான முகமது நஸ்ரத் பாகிஸ்தான் விசாவை வைத்திருந்தார். கைதானவர்கள் இலங்கையில் தடை செய்யப்பட்ட நேஷனல் தௌஹித் ஜமாத் அமைப்பில் முதலில் அங்கம் வகித்தனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த IS பயங்கரவாதி அபு பாகிஸ்தானி மூலமாக இவர்கள் IS அமைப்பில் சேர்ந்தனர். இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதலை நடத்த 4 லட்சம் ரூபாவை அபு பாகிஸ்தானி குறித்த இலங்கையர்களுக்கு வழங்கியுள்ளார். தாக்குதல் நடத்துவதற்கான ஆயுதங்களை ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அபு மின்னஞ்சல் அனுப்பியுள்ளார். மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை எடுப்பதற்காகத்தான் குறித்த நால்வரும் குறித்த இலங்கையர்கள் அகமதாபாத்திற்கு வந்துள்ளனர். முஸ்லிம்களுக்கு எதிராக அடக்குமுறைகளை செய்யும் யூதர்கள், கிறிஸ்தவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சி பாஜக RSS அமைப்பினருக்கு தக்க பாடம் புகட்டுவதற்காக உறுதிமொழி எடுத்துக்கொண்டு குறித்த நால்வரும் isis அமைப்பில் சேர்ந்துள்ளனர். இந்த நிலையில் பறிமுதல் செய்யப்பட்ட ஆதாரங்கள் மற்றும் வாக்குமூலத்தின் அடிப்படையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து அவர்களை விசாரித்து வருகின்றோம் என குஜராத் பயங்கரவாத தடுப்பு பிரிவின் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.